வணக்கம். தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அறிவிப்பு. சற்று முன் முதல்வர் அதிரடி. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல் எல்லாம் உடனுக்குடன் கிடைக்கும். தமிழக அரசானது பெண்களுக்கு மட்டுமே இந்த உதவித்தொகை திட்டமானது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி முதல்வர் தரப்புல இருந்து அதிரடி அறிவிப்பு வெளியே இருக்குது. மற்றும் ஏற்கனவே தமிழகத்தில் பெண்களுக்காக உதவித்தொகை மற்றும் நிறைய தையல் மிஷின் கொடுக்கறது மற்றும் பிற இலவசங்கள்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பென்ஷன் ஸ்கீமும் இருக்குது. இதன் அடிப்படையில் மாதந்தோறும் இந்த இரண்டாயிரம் ரூபாயானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா வறுமை கோட்டு கீழுள்ள பெண்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா கிடைக்கும். குடும்ப வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது. குறிப்பாக ரேஷன் கடைகளில் இலவச அரிசி வாங்கி தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தகுதி உடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்படும். ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த இரண்டாயிரம் ரூபாயானது கிடைக்கும். இது எது மூலியமாக வரும், உங்களுடைய கைக்கு நேரடியாக கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இருக்காது. ஸோ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா நேரடி டிரான்ஸ்ஃபர் இருக்கும். ஏற்கனவே பெண்களுக்காக மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிற திட்டம் பார்த்தீங்கன்னா செயல்பாட்டில் இருக்குது. இது ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற விதம் ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதி அவர்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக போகுது. ஸோ இதை முன்னிறுத்தி தான் பார்த்தீங்கன்னா அடுத்து எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? ஸோ இதுக்காக இப்போ சற்று முன் முதல்வர் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது முதல் கட்டம்தான், இது தொடக்கம் தான், இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அமௌண்ட் வந்து கூடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது எவ்வளோ அப்படின்லாம் சொல்லலை. ஆனால் தேர்தலுடைய டிமாண்டை பொறுத்து இரண்டாயிரம் ரூபாய் இல்லைன்னா அதுக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு அதுக்கு மேலாக பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு போகும். அது கூடிய விரைவில் அறிவிப்பார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்து எலெக்ஷனுக்கான நேரம் வரதுனால நிறைய தேர்தல் வாக்குறுதி கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேரலை அப்படின்னா உடனடியாக நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி இந்த திட்டத்தில் சேர்ந்துக்கோங்க. ஒருவேளை இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணி நிராகரிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கூடுதலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தகுதியுடையவராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த திட்டத்தில் வந்து சேர்த்துப்பாங்க. அதாவது ரேஷன் கடைகளில் இலவச அரிசி வாங்குவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த திட்டத்துக்கு வந்து எலிஜிபிள் தான், நீங்கள் தகுதி உடையவர்கள் அப்படின்னு அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். ஸோ அப்படியும் ஒரு வேளை கொடுக்கல அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது வட்டாட்சியர் அலுவலகம் இங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்க நடவடிக்கை அப்படிங்கிறத எடுப்பாங்க. அடுத்து தமிழக அரசானது என்னென்ன இலவச திட்டங்கள் அறிவிக்க போகிறாங்க, என்னென்ன தள்ளுபடிகள் வரப்போகுது, இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற தகவல் எல்லாமே உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.